Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். தீபாவளி முறுக்கு சுடாமல் இருந்தால் எப்படி? அதான் அக்கா வந்து இன்றைக்கி முறுக்கு ரெசிபி தான் செய்ய போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 கிலோ அரிசி ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரமாக ஊறுது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வடிகட்டி நல்லா காய வச்சு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். இது நல்லா முறுக்குக்கு வந்து நல்லா காயணும் அரிசி. இப்போ இதை வடிகட்டி நம்ம காய விட்டுடலாம். முறுக்குக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கடை மாவில் கூட வாங்கி நம்ம பண்ணலாம். இது நம்ம 1 கிலோ போடுறதுனால நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அரிசி மாவை ஜெலிச்சாச்சு. முறுக்கு மாவுக்கு நம்ம வந்து உளுந்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக அரைச்சி நம்ம ஜலிச்சு அதில் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தால் உளுந்தை வறுத்து அது கூடயே சேர்த்து அரைக்கலாம். நான் இப்போ இது வந்து தட்டைக்கும் மாவு சேர்த்து அரைச்சதுனால நான் வீட்லேயே வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் ஃபைன் பவுடராக போட போகிறேன். இப்போ இது வந்து 1 கிலோ மாவுக்கு 200 கிராம் உளுந்து போடணும். இப்போ நான் வந்து 3/4 கிலோ மாவு போட்டிருக்கேன். 3/4 கிலோ மாவு நம்ம 50 கிராமுக்கு கொஞ்சம் மேலே ட்ரை ரோஸ்ட் பண்ணுறேன். கருகக்கூடாது, கோல்டன் மட்டும் வந்தால் போதும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி ஜலிச்சு போடணும். உளுந்து இந்த ஸ்டேஜுக்கு வறுத்தா போதும். இதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற விட்டுடலாம். இந்த ஆழாக்கில் 4 கப்பு மாவு எடுத்திருக்கேன், அரிசி மாவு. உளுந்தை வறுத்து பவுடராக்கி ஜலிச்சுட்டு இதில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக கருப்பு எள்ளு போட்டுக்கலாம். எள்ளு இல்லைனாலும் பரவாயில்ல, சீரகம் போட்டுக்குங்க. ஓமம் இருந்தால் கூட ஓமம் போட்டுக்குங்க. நான் ஓமம் இல்லை என்கிட்ட, ஓமம் போடலை. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். வெண்ணெய் உருக்கி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ கையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு மாவில் நல்லா காய்ச்சின எண்ணெய், நல்லா காயிற எண்ணெய் எடுத்துக்கி ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா ஊற விடலாம். அதுக்கப்புறம் நம்ம சுட்டு எடுத்துடலாம். மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறியாச்சு. நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிச்சிடலாம். நிறைய மாவு இருந்தால் நம்மளால் நல்லா பிசைய வராது. அதனால் ஒரு சின்ன தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசைஞ்சோம்னா நமக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சால் நமக்கு முறுக்கு நல்லா வரும். இதை எடுத்து நம்ம முறுக்கு குழலில் போடலாம்.
நான் ஜல்லிக்கரண்டியில் தான் பிழிஞ்சு ஒன் பை ஒன்னாக போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தட்டில் கூட போட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம். எப்படி பண்ணாலும் நீங்கள் பேக்கில் எண்ணெய் தடவிக்கிங்க, அப்போ தான் அது ஒட்டாமல் விழும். இங்கே பாருங்கள், பிழிஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. காஞ்ச பிறகு போடுங்க. இதை பாருங்கள், அப்படியே அழகாக விழுந்துருச்சா? ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க எப்போவுமே, இல்லைன்னா கருகிடும். பாருங்கள், 5 போட்டிருக்கேன். லைட் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம எண்ணெயை நல்லா இருத்துட்டு பிளேட்டில் போட்டுடலாம். சூப்பரான முறுக்கு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.